அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VELLORE NKR. I F S உடைய அப்டேட் தான். ஸோ கடந்த ஹியரிங் வந்து நம்ம சொன்ன மாதிரி அகைன் அடுத்த ஹியரிங்க்கு தள்ளி போயிருக்கு. ஸோ இது ஒரு ஒரு ஹியரிங்காக மாறி தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ நான் பெயிலபிள் வாரண்ட்டில் இன்னும் பிடிக்கப்படாத முக்கிய குற்றவாளிகளை கோர்ட்டில் ஆஜர்படுத்த சொல்லி வழக்கம் போல் வர இருபதாம் தேதி, மார்ச் இருபதாம் தேதிக்கு இந்த வழக்கு வந்து திரும்பவும் அடுத்த வாய்தாக்கு தள்ளி வைக்க போடப்பட்டிருக்கு. ஸோ இதில் முக்கியமாக இந்த பதிவில் சில விஷயங்கள் வந்து பகிரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்வெஸ்டிகேஷனில் சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்றத நான் உங்ககிட்டே விட்டுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பாசிட்டிவான ஒரு மூவாக தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ இன்வெஸ்டிகேஷனில் நமக்கு கிடைச்ச சோர்ஸ் மூலமாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, ஜனார்த்தனனை கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு நாட்களாக கஸ்டடியில் வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ விசாரணையில் ஜனார்த்தனன் எதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு இது எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் வந்து நடந்தது தவறு தான் அப்படின்றத ஒத்துக்கிட்ட மாதிரி அவர் சொன்னதாக சில தகவல்கள் வந்திருக்கு. எல்லா தவறுக்கும் காரணம் என்னுடைய பிரதர் தான், அவர் தான் வந்து பல விஷயங்களில் வந்து தவறு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி லட்சுமி நாராயணன் மேலே இங்கே வந்து குற்றச்சாட்டுகள் வச்சதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஸோ லட்சுமி நாராயணன் செய்த தவறால் தான் இவ்வளவும் நடந்தது. ஸோ என் மூலமாக நான் முதலீடு செஞ்சதா என் மேலே வழக்கு வந்து எண்பது கோடிக்கு தான் போட்டிருக்கீங்க. சீஸ் பண்ண அமௌண்ட்டை வந்து என்னுடைய டெபாசிட்டர்ஸ்க்கு நீங்கள் பிரித்து கொடுத்துருங்க, என்னை இந்த வழக்குலேருந்து விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்புலேருந்து விசாரணையில் வாக்கு மூலமாக கொடுத்ததா தகவல் கிடைச்சிருக்கு. நம்ப தகுந்த வட்டாரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய தகவல் தான். ஸோ இதன் மூலமாக ஜனார்த்தனனிடம் பணம் கொடுத்தவர்களுக்கு பணம் கிடைக்குமா அப்படின்றது அடுத்த கேள்வி. முதல் விஷயம், நம்ம ஒரு ஆக்டிவிட்டி எடுத்தோம் இல்லைங்களா? ஸோ இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள், அவங்க வந்து மெயில் அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த மெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து கம்பைல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஜனார்த்தனன் கிட்ட போட்டவங்க, அதாவது இன்வெஸ்ட் பண்ணவங்க இல்லாமல் மோகன் பாபு கிட்ட கொடுத்தவங்க, அதுக்கப்புறம் மின்மினி சரவணன் கிட்ட கொடுத்தவங்க, ஜெகநாதன் கிட்ட கொடுத்தவங்க, இவங்க எல்லாருமே வந்து மெயில்ஸ் அனுப்பிட்டு இருக்கீங்க. அப்ளிகேட் சைடில் நம்ம பேசின வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் ஒட்டுமொத்தமாக கம்பைல் பண்ணி ஒரு ஒரு பல்கான ஒரு நம்பர்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதை நம்ம மூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிஆர்ஏ சைட்லேருந்து எந்த ஒரு சரியான ரெஸ்பான்ஸும் இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஏன்னா அவங்க சைடில் வந்து இது இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதே தெரியல அப்படின்றது தான் சில இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. ஏன் இப்படி சொல்கிறாங்க, ஏன் சுத்தலை விடுறாங்க அப்படின்னு கேட்டால், யார் உண்மையிலேயே இதில் விக்டிம், யார் இதில் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்க அப்படின்றத வந்து ஆராயறதே பெரிய தலைவலியாக இருக்குது. அந்த கிளியரன்ஸ் வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்றதும் வந்து தெரியல, அவங்களுக்கு புரியல.
அதை கிளியர் பண்ணோன்னா யாரெல்லாம் உண்மையிலேயே ஜெகந ஜனார்த்தனன் மூலமாக வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க, அதற்கான ப்ரூஃப்ஸ் என்ன, அதற்கான எவிடன்சஸ் என்ன, எத்தனை மாதம் ரிட்டர்ன் வாங்கியிருக்காங்க, இதில் உயிரிழந்தவர்கள் சிலர் இருக்காங்க இல்லையா, நம்மலாம் சிலர் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதில் வந்து இந்த முதலீடு செய்து இந்த மோசடியின் மூலமாக உயிரிழந்தவர்கள் அப்படின்றது ஒரு பட்டியலே இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ நமக்கு தெரியாமல் செய்திகளில் வராமல் பல மரணங்கள் நடந்திருக்கு. அந்த மரணங்களுக்கு அவங்க தான் உண்மையான பாதிக்கப்பட்டவங்க, ஃபர்ஸ்ட் விக்டிம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து கொடுக்குறதா, இல்லை கடைசி மாதத்தில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்து இந்த பிரச்சனையில் வந்து மாட்டினவங்க அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் விக்டிம் நினச்சி அவங்களுக்கு வந்து கொடுக்குறதா, இல்லைன்னா வந்து ரெண்டு மாதம் முன்னாடி போட்டவங்க, ஒரு மாதம் முன்னாடி போட்டவங்க, இல்லை ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்க, இல்லைன்னா பல பேர்கிட்ட ஏஜென்ட்ஸாக இருந்து அவங்க மூ மூலமாக வந்து நிறைய பேர்கிட்ட சொந்தக்காரங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கி கொடுத்து அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறவங்க, இவங்கள முன்னாடி எடுக்கிறதா, யாருக்கு முதல்ல கொடுக்கறது, யாருக்கு எவ்வளோ கொடுக்கறது, இப்படிப்பட்ட பெரிய இடியாப்ப சிக்கலாக இருக்குது அப்படின்றத வந்து அவங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. அதை நம்மளால் புரிஞ்சிக்கவும் முடியுது. ஏன்னா என்னோடய மெயில்ஸை நான் கம்பைல் பண்ணும்போதே என்னால் வந்து அதை அதை உணர முடியுது. அவங்க எப்படி இதை இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையை வந்து அவங்க கண்டுபிடிப்பாங்க இன்வெஸ்டிகேட்டில் அப்படின்றதும் வந்து எனக்குமே ஒரு யோசனையாக தான் இருக்குது. ஏன்னா பலர்கிட்ட வந்து யார்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணோம் உண்மையிலேயே அப்படின்றதே தெரியல. பலருக்கும் வந்து கொடுத்த ஏஜென்ட்ஸை தெரியும், அந்த ஏஜென்ட் யார்கிட்ட கொடுத்தாங்கன்றது தெரியல. சிலருக்கு வந்து கொடுத்ததுக்கான ப்ரூஃப்ஸு எதுவுமே இல்லை, கேஷாக கொடுத்துருக்காங்க. சிலர் சிலர்கிட்ட வந்து பாண்ட்ஸ் இல்லை, சிலர்கிட்ட சர்டிஃபிகேட்ஸ் இல்லை, சிலர்கிட்ட செக்ஸ் இல்லை, சிலர்கிட்ட எதுவுமே இல்லை. இந்த மாதிரியான பல சிக்கல்கள் இருக்குது. இதை எப்படி அவங்க நாங்கள் வந்து கம்பைல் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு ஒரு முழிப்பில் இருக்காங்க. நீங்களும் வந்து அந்த மாதிரி குழப்பமாக கொடுக்காதீங்க. பர்டிகுலராக ஜனார்த்தனன் இப்போ பிடிபட்டிருக்கார், விசாரணை வளையத்தில் இருக்கார். அவருடைய வழக்கில் அவர் அவர்கிட்ட முதலீடு பண்ணி ஏமாந்தவங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை மட்டும் எனக்கு கொடுங்க, மற்றதை கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இது அப்புறம் இதை நான் கொண்டு போய் கொடுத்தேன்னா திரும்ப கன்ஃபியூஸ் ஆகிடும் அப்படின்றத தான் வந்து அவங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஸோ இது நம்ம சைட்லேருந்து போகும்போதே ஒரு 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 பர்ஃபெக்டான ஒரு டாக்குமெண்ட்டாக போகணும். இன்னொன்று, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இதில் உண்மையிலேயே ஏமாந்தவர்கள் நீங்கள் வந்து இதில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கான பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் பணம் போட்டு ரெண்டு வருஷம் நான் ரிட்டர்ன்ஸ் வாங்கிட்டேன், ஆனால் எனக்கு அசல் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு சிலர் வந்து இதில் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்களுடைய டேட்டாஸு உங்கள் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து யாராவது வந்தாங்கன்னா இங்கே சிஐடி வேலை பார்த்து லட்சுமி நாராயணுக்கோ இல்லை மோகன் பாபுக்கோ எடுத்துகிட்டு போய் இந்த தகவல்களை சொல்லலாம் அப்படின்னு சிலர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கலாம். அவங்கெல்லாம் இதில் மாட்டிக்குவாங்க அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா இதை வந்து பல குடும்பங்களுடைய வாழ்வா சாவா பிரச்சனையில் வந்து நம்ம வந்து இந்த முயற்சிகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து இதில் ஏதாவது லாபம் பார்த்து இதில் ஏதாவது விளையாட்டு பண்ணி நீங்கள் வந்து ஆதாயம் தேடலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் கான்சிக்வன்சஸை பெருசாக ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கும் வேறு வேலை இல்லாமலாம் இந்த வந்து பார்த்துக்கிட்டு இல்லை. எனக்கும் நிறைய வேலை இருக்குது, நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. எனக்கு வந்து இது மட்டும் வேலை இல்லை. ஆனால் இது உண்மையிலேயே நான் மனசார வந்து நான் இதில் ஏதாவது நாலு பேருக்கு நல்லது பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் நான் ஒரு ஆதங்கத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் இன்னைக்கோட அப்டேட்டு. விசாரணையில் என்னுடைய டெபாசிட்டர்ஸ்க்கு நீங்கள் இந்த பணத்தை கொடுத்து முடித்து என்னை வந்து இதுலேருந்து ரிலீவ் பண்ணி விடுங்க அப்படின்றது தான் வந்து ஜனார்த்தனன் சைட்லேருந்து விசாரணை வெளியே வந்திருக்கிறதா சொல்கிறாங்க, நம்ப தகுந்த சோர்ஸ் மூலமாக. ஸோ மேலும் இஓடபிள்யூவில் இதுக்கான இன்வெஸ்டிகேஷன் எப்படி போகுது, அடுத்த கட்டமாக நாங்கள் அட்வொகேட்ஸ் வந்து நேரில் மீட் பண்ண போகிறோம். நேரில் மீட் பண்ணும்போது எந்த மாதிரி டேட்டாஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் இப்போ கம்பைல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் வரும். பொறுமையாக இருங்க. ரொம்ப நாளாக கேப்பில் தான் இந்த வீடியோ போட முடியுது. ஏன்னா கண்டினியூஸான எனக்கும் personal work and then political work, அது நான் ஒரு ஒரு வீடியோலையும் நான் சொல்கிறேன். எனக்கு நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இதுக்கான நேரம் ஒதுக்கி என்னால் வந்து இதில் பேசி இந்த சோர்ஸ்லேருந்து இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி என்னால் போட முடியாததுனால நான் மற்ற வீடியோஸ் கூட நிறைய போட முடியல. நிறைய சேனல்ஸில் பேசிகிட்டு இருக்கேன். உண்மையிலேயே இந்த மோசடி சம்மந்தமாக டிவி சேனல்ஸில் சில டிபேட்ஸ் நடக்கும். அந்த டிபேட்ஸ் நடக்கும்போது கண்டிப்பாக இந்த IFS, ஆருத்ரா, இஜாவு இதில் ம பாதிப்படைஞ்சவர்கள் சார்பாக அவர்களுடைய குரலாக கண்டிப்பாக நான் மீடியாஸ்லாம் ஒலிப்பேன் அப்படின்றத நான் தெளிவாக இங்கே தெளிவுபடுத்திக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கான குரல் மீடியாக்களில் ஆரம்பத்தில் இந்த வழக்கை பற்றி நிறைய பேர் பேசினாங்க, பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் இதுவும் ஒரு செய்தி அப்படின்ற மாதிரி கடந்து போயிட்டாங்க. இது என்னால் கடந்து போக முடியல, அதனால தான் இதை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் அடுத்தடுத்து பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கான அப்டேட் கிடைக்கும். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.